வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். தொடர்ந்து சிறப்பாக இந்த செயல்பாட்டில் ஈடுபடுங்க. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லணும். அம்மா ஒரு இது ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன், கோகோஸ் கொடுங்கம்மா. சாரி. ஓகே, இப்போ ஓகே நண்பர்களே, இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி நேற்று இரவு வந்திருக்கும். இதை படிச்சீங்களா? முக்கிய அறிவிப்பு அப்படின்னு. இப்போ உலக மகளிர் தினம் வர்ற எட்டாம் தேதி. இன்னைக்கு தேதி எத்தனை? ஆறு இல்லையா? ஓகே, நாளை ஏழு, நாளை மறுநாள் எட்டு. இந்த எட்டாம் தேதி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம இறை சாதனை மார்க்கத்துல ஒரு ஆயிரம் சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றோம். ஆயிரம் பேரா சார்? ஆமா, ஆயிரம் பேர். ஆயிரம் பேர் யார் எங்க போய் பிடிப்பீங்க அப்படின்னா, இது நாங்க கண்டுபிடிக்கிறதல்ல, நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. இறை சாதனை மார்க்கத்திலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபரும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உண்மையாலுமே நீங்க உங்க அன்னையோ வாழ்க்கை துணையோ சகோதரிகளையோ தோழிகளையோ உண்மையாலுமே நீங்க விரும்புறீங்க, நேசிக்கிறீங்கன்னா அவர்களுக்காக இந்த செயலை செய்யணும். ஏன்னா பெண்ணினத்தை உயர்த்தணும், பெண்ணினத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நம்ம எல்லாரும் பேசிட்டே இருக்கிறோம். அதற்கான ஒரு செயல் வேண்டும் இல்லையா? இப்ப இயற்கை நேற்று இந்த விஷயத்தை நமக்கு கொடுத்தது. அதை நம்ம இம்மிடியட்டா நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். அப்போ ஒரு ஆயிரம் பெண்களுக்கு விருதுகள் வழங்கும். இப்ப நம்ம இதுல ஒரு ஆயிரம் பேர் இருப்போம் நிச்சயமா. இறை சாதனை மார்க்கத்தில் ஒரு ஆயிரம் பேர் இருப்போம். ஆளுக்கு ஒருத்தரை நீங்க கரெக்டா சொன்னாலே ஆயிரம் பெண்களை கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு பேர், நீங்க உள்ள இருக்கிற ஒவ்வொரு நபரும் ஆளுக்கு ஐந்து பெண்மணிகளை நீங்க வந்து அடையாளம் கண்டுபிடிக்கணும், அடையாளப்படுத்தணும். இப்ப அது யாரா இருக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தை, நல்லா பாட்டு பாடும், நல்லா விஷயங்கள் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அது போன்ற குழந்தைகளை எடுக்கலாம். ஒரு நல்ல குழந்தை யோகாசனம் நல்லா சிறப்பாக பண்ணும், ஒரு நல்ல டான்ஸ் ஆடக்கூடிய குழந்தைகள், சரி, அது எல்லாம் எந்த வயது இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பள்ளி கல்லூரியில சிறப்பாக செயல்படக்கூடிய குழந்தைகள், நல்லா படிக்கக்கூடிய பெண் குழந்தைகள், இன்னும் சிறப்பாக குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்கள், உங்களுடைய சொந்த பந்தத்துல கூட அப்படி இருப்பாங்க. அல்லது தொழில் செய்யக்கூடிய பெண்கள், சேவை செய்யக்கூடிய பெண்கள், சரிங்களா? ஒரு டாக்டரா இருக்கலாம், ஒரு வக்கீலா இருக்கலாம், ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், சரிங்களா? ஒரு கம்பெனி ஓனர்ஷிப்ல இருந்து இந்த கம்பெனியை வழி நடத்தலாம். ஒரு நல்ல மனதோடு இருக்கலாம், சேவை செய்யக்கூடிய குணத்தோடு இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணத்தோடு இருக்கலாம். அப்போ உங்க வாழ்க்கை அப்படியே நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்த பெண்கள்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்களை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அதுல சிறப்பு பெற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள நீங்க போன்ல தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இறை சாதனை மார்க்கத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஆயிரம் சாதனை பெண்களுக்கு விருதுகள், அதாவது சான்றிதழ் தான் கொடுக்குறோம். விருதுனா கப்பு இல்லை, சான்றிதழ் கொடுக்குறோம். வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஜூமில் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து நான்கு ஐந்து ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கிறோம். அதில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் பத்து மணிக்கு இந்த விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதில் உங்களுக்கும் விருது வழங்குறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களோட விபரத்தை, சரிங்களா, அவங்களோட விபரத்தை இந்த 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 இதில் தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்க. கீழே கண்ட லிங்கை தொட்டு பூர்த்தி செய்யணும். இப்போ ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சது ஒரு அஞ்சு பேரையாவது நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இதில் அறிமுகப்படுத்தலாம். அஞ்சு பேருக்கு மேலே எத்தனை பேர் வேணால் பண்ணலாம். அப்போ பாருங்க, இதில் உங்களோட பேர், இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறப்போ உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பரு, உங்கள் ஊர் போட்டுட்டு நீங்கள் எந்த நிலையில் சர்வீஸ் பண்ணுறீங்கிறத போட்டுட்டு நீங்கள் யாரையெல்லாம் குறிப்பிட விரும்புகிறீங்களோ அவங்களோட பேர், அவங்க வாட்ஸ்அப் நம்பர், எந்த ஊர், என்ன சிறப்புல இருக்காங்க அவங்க அப்படிங்கிற விவரத்தை ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் தெளிவாக எடுத்துட்டு இதில் டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட டீட்டெயில் எங்களுக்கு வந்துடும். நாம் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு சான்றிதழ் வந்து கொடுக்க போகிறோம், சரிங்களா? அவங்களோட வாட்ஸ்அப்புக்கே அந்த சான்றிதழ் அனுப்பிச்சிருவோம். அப்போ அவங்களுக்கு ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய நிகழ்வாக இருக்கும். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, அதில் வரக்கூடிய பெண்களுக்கு காலையில் பத்து மணிக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு அதில் அவங்கள பற்றிய சிறப்புகள், இப்போ உதாரணத்துக்கு திருப்பூரில் இவங்க வந்து ஒரு மருத்துவத்துறையில நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க, அல்லது திருப்பூர்ல ஒரு சேவை வந்து இவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அமைப்புல இருந்து வேணாலும் நீங்க அன்பர்களை கூப்பிடலாம். வெவ்வேறு அமைப்புகள், வெவ்வேறு துறைகள், சரிங்களா? ஒரு சிறந்த பெண்கிறதுக்கான விஷயம் யார் இருந்தாலும் நீங்க இதை கூப்பிடலாம். சரிங்களா? இதுல ஊனமுற்றவர்கள் கூட சில வந்து பெரிய சேவை செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கிறவங்களையும் கூப்பிடலாம். ஒரு மகளிர் அணி நடத்தி ஒரு முப்பது நாற்பது குடும்பத்திற்கு நல்ல வாய்ப்பை கொடுத்து உண்மையா நேர்மையா நடத்தக்கூடிய பெண்களை நீங்க கௌரவப்படுத்தலாம், அங்கீகாரப்படுத்தலாம். இது உங்களுக்கு நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்புன்னு தான் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? அப்ப அந்த நல்ல நிலையில பெண்களுக்கு ஒரு அங்கீகாரப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியை அந்த நிகழ்ச்சியை மாற்றணும். அது முழுக்க முழுக்க நம்ம இறை சாதனை மார்க்கத்தில் இருக்கிற எல்லாருடைய பொறுப்பை எடுத்துட்டு நீங்க எவ்வளோ பேர் எவ்வளோ அதிகமான அன்பர்களை கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன். சரிதானுங்களா? ஒரு பெண்ணினம் உயர்வுக்கு நம்மால் என்ன செயல் செய்ய முடியும்? இதுக்கு நீங்க டெய்லியும் டெய்லி இல்லை, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துடணும். அப்பதான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ண முடியும். எவ்வளவு அன்பர்களுக்கு உங்களால அங்கீகாரம் கொடுக்க முடியுமோ நிச்சயமா கொடுங்க. ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு கூட நீங்க நிச்சயமா சொல்லலாம். ஒரு ஒரு மணி நேரம் நீங்க ஒதுக்கி இந்த சேவை, மகரிஷி அவங்களோட கனவு பெண்களுக்கு உயர்வு கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், அவங்கள அங்கீகாரப்படுத்தணும், அவங்கள வாழ்த்தணும், உயர்த்தணும். அது சும்மா நடக்காது இல்லையா? அப்போ அதற்கான ஒரு வாய்ப்பா இந்த திட்டத்தை நம்ம எடுத்திருக்கிறோம் கையில. நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் வேணா நீங்க சொல்லலாம், நூறு பேர் வேணாலும் கொடுக்கலாம். இந்த ஃபார்மை மட்டும் நீங்க இருபது தடவை ஃபில்அப் பண்ணணும், அவ்வளோதான். சரிதானுங்களா? இப்போ நிச்சயமா ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. இந்த உலகத்தையே காப்பு காக்கக்கூடிய இனம் பெண்ணினம் தான், மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அப்ப அப்பேற்பட்ட பெண்களை கௌரவிக்கணும். நீங்க யாரை பாராட்டுறீங்க, அங்கீகரிக்கிறீங்களோ அப்ப உங்களுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் தானா நடக்கும். இப்ப இறை சாதனை மார்க்கத்துல வந்துட்டு இருக்கிற எல்லா பெண்களுமே சாதனை பெண்கள் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுல ஆசிரியர் பயிற்சியில் இருக்கிறவங்க அல்லது புதிய ஆனந்த யோகா பயிற்சியில் ஒரு வருஷம் வந்தவங்க, நீங்க எல்லாருமே சாதனை பெண்கள் தான். அப்போ நாம ஆல்ரெடி சாதிச்சுட்டு இருக்கிறோம் ஆன்மீகத்துல. இப்போ நமக்கு தெரிஞ்ச எல்லாரையும் ஒரு உயர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது நம்முடைய அமைப்பை பற்றி அவங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நீங்க இந்த மாதிரி இறை சாதனை மார்க்கம்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், அதுல உங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழ் விருது வந்து வழங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறோம். நான் வந்து ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி கொடுக்கணும், நான் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேரு, ஃபோன் நம்பர், ஊரு, என்ன நிகழ்வுக்காக அவங்க வந்து இதைய செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவுபடுத்தி எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே அனுப்புங்க. நம்ம எல்லாருக்கும் சான்றிதழ் ரெடி பண்ணிட்டு மார்ச் எட்டாம் தேதி சிறப்பாக அந்த நிகழ்வுக்கு அவங்க எல்லாரையும் வர சொல்லி ஒரு சீஃப் கெஸ்ட் மூலமாக நம்ம மலேசியாவிலேருந்து ஒரு சீஃப் கெஸ்ட் கேட்டிருக்கிறோம். சரிங்களா? இன்னும் வெளிநாடுகளில் நம்ம அன்பர்கள் நிறையா வசிக்கிறாங்க. அங்கே உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு பெண்மணி மூலமாக அந்த கெஸ்ட்டுக்கு வந்து எல்லோருக்கும் வந்து சான்றிதழ் கொடுக்கலான்னு திட்டமிட்டிருக்கிறோம். அதெல்லாமே ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் அந்த வாய்ப்பை எல்லாம் நல்லா பயன்படுத்திக்கணுங்கிறத நான் இந்த இடத்துல தாழ்மையோடு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு மறுபடியும் சொல்கிறேன். சரி, மற்றவங்கெல்லாம் செஞ்சிருவாங்க, நாம் வந்து சும்மா இருக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு இருக்காதீங்க. சரிங்களா? என்னால் என்ன செய்ய முடியும்னு தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களுடைய உயர்வுக்காக ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் மனசுல நினச்சி சிந்திச்சு பாருங்க. உங்கள் செல்போன் கான்டாக்ட் லிஸ்ட்ல பாருங்க. சரிதானுங்களா? அதில் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க நிறைய பெண்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி நீங்கள் நே முடிஞ்சால் வர சொல்லலாம். நேரடியாக அந்த பத்து மணிக்கு ஜூமில் வந்து வர சொல்லலாம் அவங்கள. இல்லை முடியல அப்படின்னா ஒன்றும் தப்பு இல்லை, அவங்களுக்கு சான்றிதழ் நம்ம அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கூப்பிட்டு வரும் முறை அவங்கள வாழ்த்து சொல்லி விஷ் பண்ணலாம். பத்து மணிக்கு ஜூமில் வந்தாங்கன்னா அவங்க எல்லாருடைய பேரையும் சொல்லி என்ன சிறப்புல அவங்க உயர்ந்திருக்கிறாங்கிறதையும் சொல்லி அவங்கள வாழ்த்துவோம், ஜூம்லேயே வாழ்த்துவோம். அதனால் இந்த வாய்ப்பை நாம் சிறப்பான வாய்ப்பாக நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா அது காலம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இனியும் நம்ம தாமதிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரி, கொஞ்சம் ஆசிரியர் பயிற்சி நேரத்தையும் எடுத்துட்டேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான அறிவிப்பு.